பிரான்சில் நிலவும் கடுமையான வெப்பநிலை காரணமாக பாடசாலை மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு குறிப்பிட்ட பாடசாலைகளை முழுமையாகவோ பகுதியளவிலோ மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் தெரிவித்துள்ளார். அதற்கமைய திங்கட்கிழமையான இன்றைய தினம் முதல் மூன்று நாட்களுக்கு பாடசாலைகள் பலவற்றை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாற்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று தொன்னூறு அரசு ஆரம்ப பாடசாலைகளில் இருநூறு பாடசாலைகள் முழுமையாக பகுதியளவிலோ மூடப்படும். தூர் நகரம் தங்களின் அனைத்து பாடசாலைகளையும் திங்கள் மற்றும் செவ்வாய் பிற்பகல் மூட முடிவு செய்துள்ளது. அத்துடன் அதிக வெப்பம் இருக்கும் பாடசாலை அறைகள் தவிர்க்கப்பட வேண்டும். உடற்பயிற்சி வகுப்புகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும். மாற்றாக பெற்றோர் பிள்ளைகளை வீட்டில் வைத்திருக்க அனுமதி வழங்கலாம். நகரபிதா மற்றும் மாவட்ட ஆணையாளர், கல்வி நிர்வாகம் ஆகியோர் இடையே ஒத்துழைப்பு அவசியம். மாணவர்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க பெற்றோருக்கு விருப்பமுள்ள இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான பரீட்சைகள் முடிந்திருந்தாலும் இளங்கலை உரையாடல் பரீட்சைகள் இன்னும் நடைபெற வேண்டியுள்ளது. இதற்காக மாணவர்களின் உடல்நிலையை பொருட்படுத்தி நேர அட்டவணையை மாற்றலாம். மதிப்பீட்டாளர்களுக்கும் இளையவர்களுக்கும் ஏற்ப இலகுவான நடைமுறை அமுல்படுத்தப்படும். தற்போது பிரான்சில் வெப்பநிலை உச்சத்தை அடைந்த பிறகு பாடசாலைகளை மூட சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட வெப்ப விகித தொடக்கம் இல்லை என்ற போதிலும் நடப்பு தேவைக்கேற்ப உள்ளாட்சி நிர்வாகங்கள் பாடசாலை மூடல்களை அறிவிக்க முடியும். இதேவேளை கடுமையான வெப்பநிலை தொடர்பில் எண்பத்து நான்கு மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது.